Nediyon வணக்கம். இன்று நாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மணியாச்சி ஜமீனைத்தான் காண இருக்கின்றோம். இது ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு முன்பே, நாயக்க மன்னர்களின் ஆட்சிக்கு முன்பே பாண்டிய மன்னர்களின் ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. பாண்டிய மன்னர்களுடன் விஸ்வநாத நாயக்கர் போரிட்ட பொழுது இதுதான் முக்கியமான பகுதியாக இருந்திருக்கின்றது. கயத்தாறு பாண்டியர்களின் ஆட்சியில் உள்ள பகுதிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அப்பொழுது தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருந்தது. மதுரையை பாண்டியர்கள் இழந்த பொழுது பிறகு விஸ்வநாத நாயக்கர் அந்த பகுதியை தாக்கி அந்த பகுதியை பல்வேறு பகுதிகளாக பிரித்து நாயக்க மக்களை குடியேற்றிய பின் ஜமீன்களாக பிரிக்கப்பட்டன, அதாவது பாளையங்களாக பிரிக்கப்பட்டன. இப்பொழுது தாமிரபரணி ஆற்றை கடந்து, அதாவது திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையிலிருந்து பா தாமிரபரணி ஆற்றை சீவலப்பேரியில் கடந்து இந்த பனங்காட்டு வழியாக அங்கேதான் சென்று கொண்டிருக்கின்றோம். மணியாச்சி ஜமீன் மிக முக்கியமான ஒரு பகுதி. கயத்தாறு பாண்டியர்கள் அழிக்கப்பட்ட பிறகு, அழித்தொழிக்கப்பட்ட பிறகு அவர்கள் ஓட்டப்பிடாரத்தில் சில காலம் இருந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சி ஜமீன் பாளையம் உருவாக்கப்பட்ட பொழுது அங்கிருந்தும் அவர்கள் காணாமல் அடிக்கப்பட்டார்கள். கொற்கை பாண்டியர்களும் காணாமல் போனார்கள். இப்பொழுது மணியாச்சி ஜமீனுக்கு முன்னால் தான் நிற்கின்றோம். இப்பொழுது அங்கு அந்த கட்டடம் இருக்கும் இடத்தில் அரண்மனை பகுதியில் இரண்டு பெண்மணிகள் மற்றும் வயது முதிர்ந்த இரண்டு பெண்மணிகள் காணப்படுகிறார்கள். இரண்டு ஆட்சிமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர் அந்த இப்பொழுது உள்ள, அதாவது கம்பீரம் என்ற அந்த ஜமீன் பரம்பரையினருக்கு அத்தை மகளாகவும், அதாவது மைனியாகவும், மேலும் ஒருவர் பெரியப்பா மகள், அதாவது சகோதரியாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தான் இந்த கட்டடத்தை ஓரளவு பராமரித்து வருகிறார்கள். அவர்களுடன் பேச்சு கொடுத்த பின் நாம் அந்த ஜமீன் அரண்மனையை சுற்றி பார்க்க கிளம்பினோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே தெரிவித்தேன் அல்லவா கயத்தாறு பாண்டியர்களை பற்றி. இந்த ஜமீனை பார்க்கும் பொழுது அவர்களையும் பார்த்தால்தான் ஓரளவுக்கு இந்த கதையானது புரி ஒரு புரிதலுக்கு வரும். அதற்காக நான் அதை சொல்றேன். இப்பொழுது இந்த ஜமீனை பார்க்கும் பொழுது அந்த கதையும் இந்த சுற்றுப்பகுதியில் உள்ள அந்த ஜமீன் வீழ்ச்சி மற்றும் பாண்டிய மன்னர்களின் ஆவணங்கள், கட்டடங்கள், கோவில்கள் மற்றும் ஒரு சில கதைகளையும் இணைத்து பார்த்து விடுவோம். அப்பொழுது கயத்தாறு பாண்டியர்கள் எப்படி வீழ்ந்தார்கள், ஜமீன் இந்த ஒரு சில தமிழ் ஜமீன்கள் இந்த பகுதியில் பாளையங்கள் எப்படி உருவாக்கப்பட்டன, இத்தோடு விஸ்வநாயக்கருக்குள்ள தொடர்புகள் என்ன என்பதையும் எட்டயபுரம் போன்ற தொடர்பு பாஞ்சாலங்குறிச்சிக்கான தொடர்புகளையும் பார்த்து விடலாம். இப்பொழுது அந்த ஜமீன் கட்டடத்துக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். இந்த பகுதியானது குதிரை கட்டுவதற்காகவும் அதே போன்று தர்பார் கட்டடமாகவும் காணப்படுகிறது. முன்பகுதியில் குதிரைகள் அந்த காலத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. பின்பகுதியில் தர்பார் இருந்ததாக சொல்கிறார்கள். இப்பொழுது நிலை கதவுகள், ஜன்னல், சட்டம், விட்டம், மேல்கூரை என்று எதுவும் கிடையாது. திறந்த கட்டடமாக கிடைக்கின்றது. ஏனெனில் இப்பொழுது தேவைகளும் கிடையாது. இவர்கள் செங்கோட்டை மற்றும் குற்றாலம் பகுதியில் வசிப்பதாக தெரிவிக்கிறார்கள். கடைசியாக ஜமீன், அதாவது பரம்பரையைச் சேர்ந்த ஆண்வழி வாரிசுதாரர் கம்பீரம் என்பவர் மதுரை, அதாவது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றியதாகவும் அதன் பிறகு அவர் ஓய்வு பெற்ற பிறகு செங்கோட்டையில் வசிப்பதாகவும் தெரிகின்றது. குற்றாலம் பகுதியில் இவர்களைச் சேர்ந்த வழியினர் இன்றும் வசித்து வருகிறார்கள். இப்பொழுது இரண்டு பெண்மணிகள் மட்டும்தான் இங்கு காணப்படுகிறார்கள். இப்பொழுது தர்பார் பகுதியில் இருக்கின்றோம். இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும் மேல்கூரை காணப்படுகின்றது. எஞ்சிய பகுதிக்கு மேல்கூரை ஓரளவுக்கு கிடையாது. முன்பு ஓடுகளால் வேய்ந்த மேல்கூரை இருந்திருக்க வேண்டும். அது இடிந்துபட்டு விட்டது. அனைத்தும் அகற்றப்பட்டு பாதுகாப்பு காரணம் கருதி அகற்றப்பட்டு ஒரு ஒதுக்குப்புறமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்குதான் முன்பு முன்பு குதிரைகள் கட்டி வைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அதே போன்று பின்பகுதி தர்பார் மண்டபமாகவும் இருந்திருக்கின்றது. இந்த முன்பகுதியானது இப்பொழுது அங்குதான் நிற்கின்றோம். இதுதான் முக்கிய அரண்மனை பகுதியாக இருக்கின்றது. லட்சுமி விலாசம் ராணி தங்கியிருந்திருக்கின்றார் அந்த பகுதி. சரி, நம்ம வேறு சில பகுதிகளையும் இப்பொழுது பார்த்து விடுவோம். இங்கிருந்து இளவேலங்காலை நோக்கி நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். இது முக்கியமான ஒரு, அதாவது பாண்டிய வாரிசுதாரர்களோட பாண்டிய மன்னர்களின் வாரிசு போர் நடைபெற்ற பகுதி.
இப்பொழுது நாம் இளவேலங்கால் வெளியப்ப சாஸ்தா கோவில் முன்னாடி தான் நிற்கிறோம். இந்த கோயிலுக்கு இந்த ஊரில் உள்ள இளவேலங்காலில் தான் முன்பு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுகள் வாக்கில் போர் நடைபெற்றதாகவும், அந்த போரில் இறந்து போனவர்களுக்கு பத்து நடுக்கற்கள் வைக்கப்பட்டதாகவும், அந்த நடுக்கற்கள் இப்பொழுது திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் அதேபோல் வெங்கலராசனுக்கும் இடையே போர் நடைபெற்றதாக அந்த நடுக்கற்கள் தெரிவிக்கின்றன.
இப்பொழுது அங்கிருந்து நாம் சீவலப்பேரியில் அமைந்துள்ள பூலுடையார் சாத்தாங்கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இதுவும் இந்த மணியாச்சி ஜமீனோடு சம்பந்தப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. இவர்கள் குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். அதே போன்று இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஏராளமாக தாமிரபரணிக்கு தெற்கே குடிபெயர்ந்து சென்று விட்டார்கள். அதாவது விஸ்வநாத நாயக்கரோடு போரிட்ட பிறகு அவர்களுக்கு பல தமிழ் சமூகத்துக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல தமிழ் சமூகங்களும் வடக்கு நோக்கி புலம்பெயர்ந்து விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும், மேலும் ஒரு சில சமூகங்கள் தெற்கு நோக்கி புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள் அவர்கள் பாதுகாப்பு காரணம் கருதி. ஏனெனில் இந்த பகுதியில் ஏராளமான நா தெலுங்கு பேசும் நாயக்க மக்கள் குடியேற்றப்பட்டார்கள். அதை போன்று தெலுங்கு பாளையங்களும் ஏற்படுத்தப்பட்டன. தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு இப்பொழுது நாற்பத்தி நாலுக்கு மே கிழக்கு பக்கமாக இப்பொழுது அந்த பூலுடையார் சாத்தாங்கோவில் தான் நிற்கின்றோம். இதை வழிபடும் மக்கள் இன்று பல தென்பகுதிகளில் வசிக்கிறார்கள். அதே போன்று வடபகுதிகளில் இந்த பகுதியைச் சேர்ந்த, அதாவது எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம், காடல்குளம் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் வடபகுதியிலும் வசிக்கிறார்கள். அது விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பெரும் எண்ணிக்கையிலான தமிழ் பேசும் மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிற்காலத்தில் இங்கு குடியேறியவர்களாக, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தில் குடியேறியவர்களாக தெரிகிறார்கள். நகரங்களில் வசிக்கிறார்கள். நாடார் சமூக மக்கள் அவ்வாறு குடிபெயர்ந்ததாக தெரிகின்றது. மேலும் பல பகுதிகளில் இருந்தும் அவர்கள் குடிபெயர்ந்தார்கள். அதே போன்று இங்கு வசிக்க முன்பு இருந்த கொண்டையாங்கோட்டை மறவர்கள் தென்பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்ததாக தெரிகின்றது. அதை பற்றி அடுத்தடுத்து நான் தெரிவிக்கின்றேன் உங்களுக்கு நேரடியாக களத்தில் சென்று. இப்பொழுது இந்த பூலுடையார் சாத்தா கோவிலுக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். இங்கு பல சிறுதெய்வ வழிபாடுகள், பத்துக்கும் மேற்பட்ட சிறுதெய்வ கோவில்கள் கீழே காணப்படுகின்றன. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் இங்கு ஆடு கோழிகள் பலியிடப்படுகின்றன. மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நாலு மாவட்டத்தை சேர்ந்த தென் மாவட்ட மக்கள் ஏராளமாக வந்து வழிபடுகிறார்கள். சாத்தாவுக்கு பலி கொடுப்பதில்லை, குலதெய்வங்களுக்கு பலி கொடுக்கிறார்கள். இந்த பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இங்கு வழிபட்டு செல்கிறார்கள். விருப்பப்பட்ட போதெல்லாம் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். அவர்கள் இங்கிருந்து சென்றார்கள் என்பதற்கு பல்வேறு பகுதிகளில் பிடிமண் வைத்து கோவில் கட்டியுள்ளார்கள். அதே போன்று அடுத்து இந்த கயத்தாறு பாண்டியர்களுக்கு நேரடியாக தொடர்புபட்ட கடம்பூரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கயத்தாறிலிருந்து இது ஆலமர சாலையாக இன்று குளிர்ச்சியாக காணப்படுகின்றது. இந்த சாலையை மொத்தமாக முன்பு கடம்ப மரங்கள் நிறைந்திருந்ததாக தெரிவிக்கிறார்கள்.
இப்பொழுது கடம்பூரில் உள்ள சிவன் கோவில் முன்தான் இருக்கின்றோம். இந்த சிவன் கோவில் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோவிலாகும். இந்த கோவிலில் கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுகள் என்ன சொல்கின்றது என்பதை நாம் அடுத்து பார்ப்போம். இந்த கோவில் கிட்டத்தட்ட பத்து முதல் பன்னெண்டாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோவிலாக இருக்கின்றது. ஆகவே இந்த இந்த கோவிலை கிட்டத்தட்ட கயத்தாறு பாண்டியர்கள் இருந்த பொழுதும் அவர்களும் வணங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த கடம்பூர் கோவிலின் பிற்பகுதியில் தான் இந்த ஜமீன் சிவன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. இதன் பிற்பகுதியில் தான், இதன் பின்னாடி பின்னாடி தான் இந்த கோட்டையும் இருந்திருக்கின்றது. அந்த கோட்டை எவ்வளவு பழமையானது என்பதை பற்றி எந்த ஒரு தகவல்களும் இல்லை. ஏனெனில் அந்த கோட்டையானது இடிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு அங்கிருந்த மக்கள் பல்வேறு ஊர்களுக்கும் குடிபெயர்ந்து விட்டதாக தெரிகின்றது. அந்த கோட்டை அருகில்தான் மந்திரமூர்த்தி மற்றும் இருபத்தி ஓரு குலதெய்வங்களை வழிபடும் கோவில்களும் காணப்படுகின்றன. அதற்கு சம்பந்தப்பட்ட மக்கள் காப்லிங்கம்பட்டி, வாகைத்தாறு, ஆசூர் மற்றும் வீரபாண்டியன் தாளையத்து போன்ற பல பகுதிகளில் வசிக்கிறார்கள். அதை சுற்றி முருகன் கோவில் மற்றும் வேறு சில கோவில்களும் காணப்படுகின்றன. அதை வணங்கும் மக்கள் தென்காசி, மதுரை போன்ற பகுதிகளில் இன்றும் வசிக்கிறார்கள். அந்த இந்த சிவன் கோவிலின் பின்பகுதியில் உள்ள மூலவர் இருக்கும் பின்பகுதியில் தான் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இந்த கடம்பூர் பகுதியில் பல கல்வெட்டுகள் எடுக்கப்படவில்லை. அதே அதே போல்தான் கடம்பூர் பகுதி காய கயத்தாறு பகுதியிலும் கல்வெட்டுகள் தோண்டி எடுக்க எடுக்கப்பட்டு படிக்கப்படவில்லை.
இப்பொழுது அந்த கோவிலில் தான் பின்பகுதியில் கல்வெட்டுக்கள் உள்ள கருவறை பகுதிக்கு தான், அதாவது கருவறையின் வெளி சுற்று சுவரில் தான் இருக்கின்றோம். இங்கு இரண்டு முக்கியமான பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் வருகின்றது. குலசேகர பாண்டியன் மற்றும் வீரபாண்டியன். இவர் தொடர்ச்சியாக வந்தவர்கள், ஆயிரத்தி இருநூறுகளில் ஆட்சி செய்தவர்கள். இவர்கள் தான், அதாவது குலசேகர பாண்டியன் மும்மண்டலமும் கொண்ட, அதாவது எம்மண்டலமும் கொண்ட இவர்தான் பாண்டிய பேரரசை கிட்டத்தட்ட தென்னிந்தியா முழுவதும் அதே போன்று கே இலங்கை வரை விரிவுபடுத்தியவர். இப்பொழுது அடுத்த உடைய நரம்பேஸ்வரர் கோவிலில் இருக்கின்றோம்.
இந்த கோவிலின் மூலவர் உடைய நரம்பீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் அழைக்கப்படுகிறார் கல்வெட்டுகளின்படி. அதே போன்று இங்கு உள்ள தேவியார் உலக நாயகி அம்மாள் என்று இன்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த பெயர்களானது இன்றும் அதே நிலையில்தான் அழைக்கப்படுகின்றன. சிறிய வேறுபாடுகளுடன் காணப்படுகின்றன. ஆயிரம் ஆண்டுகளாக எந்தவித வேறுபாடுகளும் இல்லாமல் இந்த இறைவன் மற்றும் இறைவிகள் பெயர்களானது அதே போன்றுதான் அழைக்கப்படுகின்றது.
இந்த கல்வெட்டுகளில் பராக்கிரம பாண்டியன் மற்றும் சடையவர்மன் குலசேகரன் பெயர்கள் காணப்படுகின்றன. இந்த கோவில் நான் ஏற்கனவே காட்டினேன் அல்லவா, பெருங்கருணீஸ்வரர் கோவிலை விட பழமையான கோவிலாக காணப்படுகின்றது. அதற்கு முற்பட்ட பாண்டியர்களின் இட கோவிலாக கட்டிய கோவிலாக இருக்கின்றது. இங்கிருந்து நாம் குருமலையை நோக்கி செல்கின்றோம். அங்கும் ஒரு பாண்டியர்கள் கால பழமையான கோவில் காணப்படுகின்றது.
இப்பொழுது நாம் குருமலையில் இருக்கின்றோம். இங்குள்ள சிவன் கோயில், இந்த கோயிலுக்கு பேர் என்ன? முத்துக்குமார் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று தெரிவிக்கின்றார்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
இது பாண்டிய காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இவர் தெரிவிப்பதன் மூலம் தெரிகின்றது. முத்துக்குமார் இப்பொழுது இந்த கோவிலில் பூசாரியாக இருந்து செயல்படுகின்றார். இவரும் குருமலையை சேர்ந்தவர்கள். இவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம கேட்போம். இந்த கோவில் எவ்வளவு பழமையானது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலா இருக்கலாம் அப்படின்னு பெரிய ஆளுக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆஹா, அப்படின்னா பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு சேர்ந்த கோயில் அப்படிங்கிறீங்க.
ஆமா, இருக்கும் இருக்கும்.
பாண்டியர்கள் காலத்துல அப்ப கட்டப்பட்ட கோயிலா?
ஆமா ஆமா.
எப்படி பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டதுங்கிறதுக்கு நீங்க எதை அடையாளமா வச்சு சொல்றீங்க?
இப்போ மேல வந்து மீன் சின்னங்கள் நம்ம கோயில்ல இருக்கு.
எந்த இடத்துல எல்லாம் இருக்குது?
மேல ஃபுல்லாவே மேலேயும் இருக்கு, கோயில் உள்ளே.
அந்த விட்டத்துலயா?
மேற்கூரையின் உள்பகுதியில் அதே போன்று விட்டங்களில் ஏராளமான மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு இந்த கடம்பூர் மற்றும் கயத்தாறு, இளவேலங்கால் என்று இந்த பகுதி முழுக்கவே, எட்டயபுரம் என்று இந்த பகுதி முழுக்கவே ஏராளமான ஆவணம், அதாவது பாண்டியர்களின் கல்வெட்டுக்கள் சிதறி கிடக்கின்றன. அவர்களின் ஆட்சி பகுதியாக இருந்திருக்கின்றது. இந்த தொடர்ச்சியானது பிற்காலத்தில், அதாவது பாண்டிய மன்னர்கள் கயத்தாறை இழந்த பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் எந்த ஆவணங்களும் காணப்படவில்லை. ஒரு சில ஜமீன்கள் மட்டும் தொடர்ச்சியாக இருந்திருக்கின்றன. இங்கு உள்ள வணிக குடிகள், அதை போன்று போர்க்குடிகள், அதே போன்று இந்த பகுதியில் இருந்த தமிழ் பேசும் மக்கள் பல்வேறு பகுதிகளுக்கும் குடிபெயர்ந்திருக்கிறார்கள்.
இப்பொழுது இங்கிருந்து நாம் கயத்தாறை நோக்கி செல்கின்றோம். கயத்தாறு மிக முக்கியமான பகுதி. இங்கிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இங்குதான் கயத்தாறில் தான் அவர்களின் கோட்டையானது. கயத்தாறு பாண்டியர்களுக்கு மிகப்பெரிய கோட்டை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்திருக்கின்றது. பல நூறு மீட்டர் அதன் சுற்றுச்சுவரை இருந்திருக்கின்றது. அரண்மனையும் மிக பெரிதாக இருந்திருக்கின்றது. இப்பொழுது அந்த இடத்தில் தான் இருக்கின்றோம். பாங்காடு கோட்டை மேடு என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இப்பொழுது உள்ள கயத்தாறு ஊருக்கு வடக்கு புறமாக, அதே போன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்திற்கு கிழக்கு புறமாகவும், கோதண்ட ராமேஸ்வரர் கோவிலுக்கு கிழக்கு புறமாகவும் அமைந்துள்ளது. சடையப்ப சுவாமி கோயிலுக்கு வடக்கு புறமாகவும் இந்த பகுதியானது காணப்படுகின்றது. சடையப்ப சுவாமி கோயிலுக்கு தெற்கு புறமாக காணப்படுகின்றது. இந்த பகுதியில் தான் அவர்களின் மிகப்பெரிய கோட்டைகள் இருந்திருக்கின்றன. பல ஆயிரம் ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செய்த பொழுது இங்கிருந்து ஆட்சியை செலுத்தியிருக்கிறார்கள். ஆனால் விஸ்வநாத நாயக்கர் மதுரையிலிருந்து நேரடியாக ஆட்சியை துவக்கிய பொழுது இவர்களின் வீழ்ச்சியானது துவங்கிவிட்டது. அதே போன்றுதான் இவர்கள் இவர்களின் வழியினர் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைந்து வந்தார்கள். அவர்கள் மொத்தமாக ஆட்சியை இழக்கும் பொழுது ஒட்டப்பிடாரத்திலிருந்து சில காலம் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்பொழுது கொற்கையிலிருந்தும் ஆட்சி நடந்திருக்கின்றது. அப்பொழுதுதான் இங்கிருந்த இவர்கள் கண் அதாவது இலங்கை வரை சிங்களத்தை வெல்வதற்காக இதே நாயக்க மன்னர்களால் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுகளில். இப்பொழுது நாம் ஒட்ட அதாவது எட்டயபுரத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த பெரிய இந்த குளமும் அவர்கள்தான், தெப்பமும் அவர்கள்தான், அவர்களால் தான் பாண்டிய மன்னர்களால் வெட்டப்பட்ட ஒரு சிவன் மற்றும் பெருமாள் கோவில்கள், தெப்பங்கள் இந்த ஊரில் காணப்படுகின்றன. இப்பொழுது நாம் சிவன் கோவிலுக்கு முன்பாக வந்திருக்கின்றோம். இதுவும் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. அதன் பிறகு அதாவது இந்த எட்டயபுர ஜமீன் விஸ்வநாத நாயக்கரால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுகளில் பிறகு வெட்டும்பெருமாள் பாண்டியரின் தோல்விக்கு பிறகு இங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு இவர்களின் ஆட்சி பகுதியாக மாறுகின்றது. இவர்களும் பெரிய அரண்மனைகளை கட்டியிருக்கிறார்கள். முன்பு வெட்டும்பெருமாள் பாண்டியரின் வழியினருக்கு இங்கு அரண்மனை, பாண்டிய மன்னரின் வழியினருக்கு இங்கு அரண்மனைகள், கோட்டைகள் அனைத்தும் இருந்திருக்கின்றன. அது இவர்களால் கைப்பற்றப்பட்டு இவர்களின் வாழ்விடங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இங்கு பேசி தமிழ் பேசிய மக்கள் இங்கிருந்து துரத்தப்பட்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் அவர்கள் சென்றார்கள் என்பதற்கு நான் அடுத்த இடம் நாங்குநேரிக்கு செல்கின்றேன். வள்ளியூருக்கு அருகே அமைந்துள்ளது. இங்கு ஆறு பங்கு நாடு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆறு ஊர்களைச் சேர்ந்த மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை இங்கு வந்துதான் வழிபடுகிறார்கள். தமிழ் பேசும் மக்கள் தமிழ் பேசும் ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இன்றும் இந்த அதாவது பூலுடையார் சாஸ்தா கோவிலில் தான், சீவலப்பேரியில் தான் வந்து வழிபடுகிறார்கள். அதே போன்று இங்கிருந்து பிடிமண் எடுத்து சென்று அங்கு கோவில்களை அமைத்துள்ளார்கள். இவர்களின் குலதெய்வங்கள் இங்குதான் இருக்கின்றன.
என்று இவர்களுக்கு நேரடியான தொடர்பு சிவலப்பேரியோடு அதே போன்று மணியாச்சி பகுதியோடும் கயத்தாரோடும் இருக்கின்றது. அடுத்த ஒரு பகுதிக்கு உங்கள் ஆச்சரியப்படும் பகுதிக்கு அழைத்து செல்கின்றேன். இது குளச்சல். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அஞ்சு கிராமம், லாயம், அதே போன்று மேட்டுக்குடியிருப்பு, தோவாளை, குலசேகரன் புதூர் பகுதியில் இதே பகுதியைச் சேர்ந்த, அதாவது சிங்கம்பட்டி மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் குளச்சல் போரில் பங்கெடுத்து வேணாட்டு மன்னன் பாலமார்த்தாண்டவர்மனுக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இவர்களின் குதிரைப்படை பிரிவும் அங்கு இருந்திருக்கின்றது. இன்றும் அந்த குதிரைப்படை பிரிவைச் சேர்ந்த வழியினர், பொன்பாண்டி தேவரின் குடும்ப வழியினர், நேரடி வாரிசுகள் இப்பொழுதும் அந்த குளச்சல் போர் வெற்றிக்கு மெட்ராஸ் ரெஜிமெண்டால் ஆண்டுதோறும் நடத்தப்படும் அந்த வெற்றி விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இப்பொழுது நடந்து வருபவர் அவ்வாறு அந்த வழியினராக தான் இருக்கின்றார். இவர்கள் லாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளமடத்துக்கு அருகே உள்ள பகுதியில் வசிக்கிறார்கள். இவர்களும் அழைக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து இந்த விழா ஆண்டுதோறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து இந்திய அரசால் நேரடியாக மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்று இராணுவ பிரிவால் நடத்தப்படுகின்றது. இவர்கள் தான் அந்த குடும்ப பிரிவினர், குடும்ப வழியினர். இவர்களும் பொன்னம் பாண்டித்தேவரின் அதாவது நேரடி வாரிசுதாரர்களாக இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அவர்களுக்கு பாலமார்த்தாண்டவர்மனால் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அஞ்சு கிராமம் பகுதியிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. தோவாளை பகுதிகளிலும் ஏராளமான வசிக்கிறார்கள். சரி, நாம் அடுத்து மணியாச்சிக்கு வருவோம். மணியாச்சி அரண்மனை தான் இப்பொழுது நான் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். லட்சுமி விலாசம் என்று அழைக்கப்படும் ராணியின் முக்கிய, அதாவது குடும்பத்தினர் வசித்த பகுதியாக இருக்கின்றது. இது தர்பார் மண்டபத்துக்கு ஓரத்தில் இருக்கின்றது. இதில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்துதான் அவர்கள், அதாவது ஜமீன் அவர்கள் தீர்ப்புகளை வாசித்ததாக சொல்கிறார்கள். பொதுவாக குடும்பங்களை மனைவி கணவன் மனைவி குடும்பத்தை எங்கேயும் இவர்கள் தீர்ப்பு சொல்லி பிரித்ததாக தெரியவில்லை. அதே போன்று குற்றம் செய்தவர்களுக்கும் மிகப்பெரிய தண்டனைகளை வழங்குவதற்கு பதிலாக அவர்களுக்கு திருத்துவதற்கான வழிகளுக்கான வழியை தேடி அதற்கான தண்டனைகளை வழங்கியுள்ளார்கள். கொத்தாலி கோவிலுக்கு விளக்கேற்றி சில தண்டனைகளை, அவ்வாறான தண்டனைகளையும் அவர்கள் வழங்கி வழங்கியுள்ளார்கள். விளக்கு எரியும் வரை அங்கு அவர்கள் சில பணிகளை செய்ய வேண்டும் என்று பணித்துள்ளார்கள். அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பை தந்துள்ளார்கள். மரண தண்டனை பெரிய அளவில் இவர்களுக்கு அளிக்கப்படவில்லை. இப்பொழுது அந்த அரண்மனையின் பின்பக்கமாக நாம் இருக்கின்றோம். இங்கும் ஒரு வீடு காணப்படுகின்றது. அவர்களின் உறவினர்கள் வசிக்கிறார்கள். இன்றும் இந்த அரண்மனை பகுதி மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. அதே போன்று பராமரிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு சில ஜமீன்களின் அரண்மனைகள் தான் இன்றும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறு இதுவும் பராமரிக்கப்பட்டு இன்றும் பராமரிப்பிலேயே இருக்கின்றது. மிகப்பெரிய கோட்டைகளும் கொத்தளங்களும் இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களுடன் ஏற்பட்ட போரின் காரணமாக அந்த பகுதிகள் இடிக்கப்பட்டு விட்டன. இது ஒரு குடிநீர் தொட்டி காணப்படுகின்றது. நீர் தொட்டி. இது அக்காலங்களில் கல்லால் செதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அடிபொம்பு, உடைந்த அடிபொம்பும் காணப்படுகின்றது. இப்பொழுது அரண்மனைக்கு எதிரே நாம் நிற்கின்றோம்.
இவ்வளவு பழமையான ஒரு இடத்தில் இந்த அரண்மனையானது பிற்காலத்தில் பாளையமாகவும் அதே போன்று ஜமீனாகவும் ஆங்கிலேயர்களுக்கு ஆட்சி காலத்தில் இருந்திருக்கின்றது. இங்கு அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போர் நடந்த பொழுது பேனர்மேனால் சில அதாவது பாஞ்சாலங்குறிச்சி, குளத்தூர் ஆகிய ஜமீன்கள் ஒழிக்கப்பட்டிருக்கின்றன, பாளையங்கள். அப்பொழுது அந்த ஜமீனின் பதி பகுதிகள் மயில்மாந்தை மற்றும் மணியாச்சி பகுதிகளுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆதலால் இந்த மணியாச்சி ஜமீனானது மீண்டும் பெரிய அளவில் வந்திருக்கின்றது. முன்பு கயத்தாறு பாண்டியர்களுக்கு கீழும் அதை இருந்த பொழுது இதன் எல்லைகளானது கிட்டத்தட்ட திருச்செந்தூரை கடந்து இருந்திருக்கின்றது. சாத்தான்குளத்தை கடந்தும் இவர்களின் எல்லை இருந்திருக்கின்றது. கன்னியாகுமரி போகும் வழியில், அதாவது கடற்கரைக்கு போகும் வழியில் இவர்கள் எல்லை அங்கு வரை இருந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஆங்கிலேயர்கள் இவர்களுக்கு த கொடுத்த பிறகு திருச்செந்தூர் அந்த எல்லையாகவும், அதன் பிறகு ஏழாயிரம் பண்ணை தென்பகுதி எல்லையாகவும், அதே போன்று தாமிரபரணியின் சீவலபேரி, அதை தொடர்ந்து குறுக்கு சாலை இவர்களின் நான்கு எல்லைகளாக அதன் உள் இவர்கள் ஜமீன் பகுதிகள் இருந்திருக்கின்றன. அதற்கு முன்பும் கயத்தாறு பாண்டியர்கள் இவர் கிட்டத்தட்ட கன்னியாகுமரி போகும் வழியில், அதாவது கிழக்கு கடற்சாலையில் கன்னியாகுமரி போகும் வழியில் கன்னியாகுமரிக்கு சற்று முன்பு வரை அவர்களின் எல்லையானது இருந்திருக்கின்றது. அதே போன்று வள்ளியூர் பாண்டியர்களுக்கும் அங்கு எல்லைகள் சில பகுதிகள் இருந்திருக்கின்றன. இரண்டு பேர்களும் சகோதரர்களாக சகோதரர்களாக இருந்த காரணத்தாலும் ஐவர் பாண்டியர்களாக இருந்த இருந்த காரணத்தாலும் ஒற்றுமையாக ஆட்சியை செலுத்தி இருக்கிறார்கள். அவர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த பகுதி பா அவர் பாண்டிய பகுதிகள் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் அதே போன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கும் அதே போன்று தாக்குதலுக்கும் உள்ளான பிறகு பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறுதான் எட்டயபுர ஜமீன், அதே போன்று பாஞ்சாலங்குறிச்சி ஜமீனும், அதை எட்டயபுரம் உருவாக்கப்பட்ட பொழுது அவர்கள் ஓட்டப்பிடாரம் செல்கிறார்கள் பாண்டிய வழியினர். அங்கும் பாஞ்சாலங்குறிச்சி அதாவது நாயக்க மன்னர் நாயக்க வழியினர் கைப்பற்றி கொண்ட பிறகு அங்கிருந்து வெளியேறியவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் ஒரு சில ஜமீன்கள் மட்டும் மிச்சம் இருக்கின்றன. மணியாச்சி, கடம்பூர் என்று ஒரு சில ஜமீன்களும் அதே போன்று இங்கிருந்து குடிபெயர்ந்தவர்களும் பல பகுதிகளுக்கும் சென்று இன்றும் வசிக்கிறார்கள். அதாவது வடபகுதிக்கு விருதுநகர் வரையும் அதே போன்று தென்பகுதிக்கு கன்னியாகுமரி வரையும் இவர்களின் அதாவது இந்த மக்கள் பல்வேறு பகுதிகளில் குடிபெயர்ந்து இன்று பல்வேறு பகுதிகளிலும் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாட்சியாக நான் அனைத்து பகுதிகளிலும் எடுத்த காணொலி காட்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். கடந்த ஓ இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று திரட்டிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அடுத்தடுத்த பகுதிகளில் அவர்கள் எவ்வாறு குடிபெயர்ந்தார்கள், எங்கெங்கெல்லாம் வசிக்கிறார்கள், இவர்களின் கோட்டைகள் எங்கெங்கெல்லாம் அழிக்கப்பட்டன, அந்த காலகட்டங்களில் என்னென்னலாம் நடந்தன என்பதை அடுத்தடுத்த பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகின்றது. மீண்டும் ஒரு பகுதி பகுதியில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.